கல்யாணம் ஆகி 3 மாதம் ஆகுது.
சரி, நல்ல விஷயம் தானே.
வயிற்றுல ஒரு புழுவும் இல்லை, ஒரு பூச்சியும் இல்லை.
எங்களுக்கு சொல்லியிருக்கலாம்ல, உனக்கு எவ்வளவு புழு பூச்சி வேணும், புழு பூச்சி.
அங்கே தெரியாமல் ஒரு கபடி விளையாடுறவனை கல்யாணம் பண்ணிவிட்டேன்.
அப்புறம் என்ன, அவன் தான் நல்லா விளையாடுவான். அப்புறம் என்ன?
எங்கேயாவே விளையாண்டேன்.
ஏண்டி?
தாயலி 3 மாசமா கபடி கபடின்னு வர்றேன், இப்படி தொடுறேன், போயிடுறேன்.
சரி. ஐயையோ, நிலைமை மோசமா இருக்கு.
என்னைக்கா ஒரு நாளைக்கு ஏறி டேஸ் அடிப்பான்னு பார்க்குறேன், அவனை அடிச்சா வாடு இல்லை.
ஏன் நீ
என்னைக்கா ஒரு நாளைக்கு நானாச்சும் ரைடு வரேன்டான்னு வேணான்ட்டேன்.
போக வேண்டியானே? ஏன்?
சரி நீனாச்சும் வாடா, வந்து நடுவில் ஒரு போனஸ் கொட்டனாச்சும் தொட்டுட்டு போடான்னு லாபியில் காலை வச்சு ஆளை அவுட் ஆகிட்டாங்க.
ஆ, அட கொடுமையே. அப்புறம் சரி,
டைவர்ஸ் பண்ணிட்டேன். அப்புறம் ஒரு கொத்தனாரை கல்யாணம் பண்ணேன்.
அது பிரச்சனை இல்லடி, ஏதாவது பூசிக்கிட்டே அந்த மாதிரி.
அந்த ஆள் என்னைய கொல்ல பார்த்துட்டாரு மாமா.
ஏண்டி ஒன்னேண்டி கொள்ள பார்த்தான் அந்த ஆளு?
2 பேரும் ஒன்றா படுத்திருந்தோம்.
சரி
கொத்தனார் கனவு வந்திருக்கும் போல இருக்கு, கட்டட வேலை பார்க்குற மாதிரியே.
சரி. ஆ,
அவன் படுக்கு சிமெண்ட்டை குழப்பி சாந்து சட்டியை தூக்கிட்டேன் கருணையோட இருக்கிற ஓட்டையெல்லாம் அடைக்க போறேன்ட்டு.
நீ என்ன பண்ண? நீ என்னடி படுத்து, எப்படி படுத்திருந்த?
நான் ஒரு சைஸா அப்படி படுத்து கிடந்தேன் மட்டமெல்லாம்.
மட்டம் மல்லாக படுத்திருந்தியா? சடார்னு அடிச்சு போ.
அவன் படுக்கு சிமெண்ட்டை குழப்பி சலுப்புன்னு அப்பி விட்டு தேப்பு கட்டையில் தேய்ச்சி விட்டு திமிசு கட்டையில் 2 இருக்கு இருக்குனியா மட்டப்பழையில 4 சாத்து சாத்துனால வாய் வழியாக சிமெண்ட் வெளியில வந்து விழுந்துரும்.
வாய் வலி. அப்புறம் என்ன பண்ண?
அவரையும் டைவர்ஸ் பண்ணி வீட்டில் சும்மா தான் இருந்தேன்.
பத்தினி தெய்வம். அப்புறம் என்ன பண்ண?
அப்புறம் எங்கள் அப்பா தான் சொன்னார், கன்னி பொண்ணு நீ தனியாக இருக்கக்கூடாது, இன்னும் கன்னி கழியலை கப்பு கலடலை கோன்பால் ரசெல்லாம் மாற்றாம கிடக்கு, சைக்கிள் கடை வச்சிருந்துருப்பேன் போல இருக்குங்க அப்பேன்.
என்ன சொன்னாரு? சரி.
அவன் தான் சொன்னேன், உனக்கு ஒரு மாப்பிள்ளை பார்த்துருக்கேன்னு. யாருப்பான்னு.
எப்படி மாப்பிள்ள?
அவன் இந்த பாம்பாட்டியா, இந்த பாம்பை வச்சு வித்த காய்ப்பால அவனா, இவன் எப்படிப்பா என்னைய காப்பாற்றுவேன் அப்படின்னு.
பாம்பாட்டினா அந்த வீதியில வீதியில அவனை வச்சு என்ன பண்றது? சரி,
அவன் பாம்பை ஆட்டியாவது உன்னைய காப்பாத்திருவேன்.
எந்த பாம்பை?
அவனை கல்யாணம் பண்ணி 1 மாதம் ஆகுது மாமா.
சரி.
அவன் பாம்பை கூட கண்ணில் காமிக்கலை.
ஏன் நீ நான் சும்மா இருந்த?
நானே வெக்கத்தை விட்டு கேட்டேன், நல்லா இருப்பேன் இந்த பாம்பை நாச்சும் காமிடா பார்த்துக்கிறேன்னு.
சரி, அவன் என்ன சொன்னான்?
அவன் சொன்னா, என் பாம்பு சும்மா கிளம்பாது, மகுடியை வச்சு ஊதுனா தேன் கிளம்புனேன்.
வேற நீ சும்மா இருந்த ஏன்டி?
நான் விடிய விடிய வாயை வச்சு ஊது ஊதுன்னு ஊதுறேன்.
என்ன ஆச்சு?
அவன் பாம்பு எந்திரிச்சு வணக்கம் கூட சொல்லலை.
ஐயோ, ரொம்ப ஏமாந்து போயிருப்பிய.
அப்புறம் பார்த்தேன் காலைல மளிகை கடை திறந்துருந்துச்சு.
சரி, போயிட்டு
20 ரூபாய்க்கு கட்டி சூடை வாங்கிட்டு வந்து பாம்பு மண்டை முனியில வச்சு நெருப்பை வச்சு கொளுத்தி விட்டேன்.
வாங்கிட்டு வந்து இப்ப என்னாச்சு பாம்பு?
பாம்பு குளோஸு, பாம்பாட்டியும் குளோஸு. கிளம்பாத பாம்பை வச்சுக்கிட்டு என்ன மசுருக்கு உசுரோட இருக்கேன் தாய் சாக வேண்டிய.
இந்த ஏண்டி ஏண்டி இந்த வைத்தியம் நல்லா இருக்கே, வீட்டுல எல்லாரும் ஒரு சூறை கட்டி வாங்கி வச்சுக்கிற சொல்ல வேண்டியதான்.
இனிமேல் பொம்பளை ஆளுகளாம் ஆளுக்கு ஒரு கட்டி சூடத்தை வாங்கி வச்சுக்குங்க.
கிளம்பாத பாம்பு வீட்டுல இருக்குல்ல.
இல்லையா சாமி முடுறதுக்கு பெருசா இருக்குமா? இதே மாதிரி எதிரா சூடம் பெருசா இருக்குமா பாம்பாடா? டேய் இவன் வேற கலக்க மாட்டேன்.
அவன் உண்மை பாம்பு.
இவங்க டைமிங்ல நம்மளை காலி பண்றாங்க. அடியே வாடி,
அடடடடடடடடடடா.
நல்லா இருக்கியா?
என்னடி உன் பக்கத்துல நான் நிக்கல, எனக்கு பொசுக்குன்னு இருக்கு.
நல்லா இருக்கியா?
ஆஹா.
நீ இந்த மாதிரி கும்பிடு ஏத்து சொல்ற.
அடிச்சு ஏத்துட்டாலும் அப்படித்தான் இருக்கும்.
ம் ம் ஏய் அப்பா எங்கடி உன்னைய பார்த்தா என்கிட்ட வராரு.
சரி, அப்பா அவங்ககிட்ட வந்தாரா? சரி, நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேன்.
உன் பேர் என்ன?
என் பேரு காமினி.
என் பேர் என்னன்னு கேட்டியா?
என்ன பேரு?
என் பேர் தான் I love you.
ஏய் என்னடி ஏதாவது சம்மந்தம் இருக்காடி? I love யூன்னு ஒரு பேர் வைப்பாங்களாடி?
இல்லடி, லவ்வர்ஸ் டே அன்னைக்கு யாருமே விரும்பவே இல்லை.
சரி.
மனசு வெறுத்து தற்கொலை பண்ணிக்கலான்னு போனேன்.
ஐயோ ஏண்டி இதுக்கெல்லாமா தற்கொலை பண்ணிக்குவாங்க?
அப்புறம் ஒருத்தர் ஐடியா சொன்னார்,
என்ன ஐடியா?
என்னது
உன்னை யாரும் I love யூன்னு சொல்லவே இல்லை, உன் பேரை வேணாம் மாற்றிக்க அப்படின்னாரு.
எப்படி?
அப்புறம் திருச்சி கலெக்டர் ஆஃபீஸில் போய், அது நம்ம
என்னடி எல்லாமே திருச்சி தானே உனக்கு?
அதான் பக்கத்து ஊர் அவளுக்கு.
திருச்சி மாவட்டம், நம்ம மாவட்டம் திருச்சி மாவட்டம் தானடி.
சரிடி.
ஆமாம், கலெக்டர் ஆஃபீஸில் ஒரு மனு கொடுத்தேன், தயவுசெய்து என் பேரை மாற்றிருங்க I love யூன்னு.
ஆ,
அப்புறம் கலெக்டர் வாங்கி படித்து பார்த்துட்டு அவர் தான் கையெழுத்து போட்டு கொடுத்தாரு.
கலெக்டர் இதுக்கெல்லாம் உனக்கு கொடுக்குறாரா? ஆஹா.
முத முதல்ல அவர் தான் கூப்பிட்டாரு, ஏ I love you அப்படின்னாரு.
ஏய்
நானும் சரிங்க சார் அப்படின்ட்டு.
ஐயய்ய, ஏண்டி நீ ஆள் அழகா இருக்க, உன் பழக்க வழக்கம் சரியில்லையே.
என் பேர் I love you. எந்த ஊர் தெரியுமா?
எந்த ஊரு?
கிட்டவாடி.
ஏய் ஏய், மரியாதை இல்லடி உனக்கு.
இல்லை பண்ணவாடி. அடி பண்ணவாடி பக்கத்தில் கிட்டவாடி எங்கள் ஊர்.
அப்படியா?
எங்கே வேலை பார்க்குறது தெரியுமா?
எங்க?
கால் சென்டரில் தான்.
ஏய், கால் சென்டர்லையா?
எல்லாம் கால் சென்டரில் வேலை பார்ப்பாங்க.
என்னடி சொல்லிட்டு இருக்க?
அடி ஏய், திருச்சி IT company கால் சென்டரில் வேலை பார்க்குறேன்.
அங்கயா? நான் கூட கால் சென்டருங்கவும் ஞாபகம் வந்துருச்சு எனக்கு.
இப்போ என் பேர், என் ஊர், நான் எங்கே வேலை பார்க்குறேன்னு சொல்லி பார்ப்போம்.
உன் பேரு I love you, உன் ஊரு
அப்படி இல்லை, I love you Kittavadi, எங்கே வேலை பார்க்குறேன்னு சொல்லு.
அப்படி வரிசையா சொல்லுமா? I love you Kittavadi call centre.
கால் சென்டரில் வேலை பார்க்குறேன்னு சொல்லு.
ஏய், வேலை போற நீ பாத்துட்டு போகவா?
ம், சரி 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 சரி, இருக்கணும் பரவாயில்ல.
உன்னைய பத்தி எனக்கு தெரியாது. ம்.
அம்மாவை கூப்பிட்டுருவோம்.
அம்மா வந்ததும் ஏய், என்கிட்ட பேசுன மாதிரி அந்த அம்மாட்ட பேசாத, வள்ளி அம்மா சொல்லிட்டேன்.
அம்மா சரி சரி, அம்மாட்ட அப்படிலாம் பேச வாங்கம்மா.
அம்மா இல்ல வேலை.
இப்ப என்ன நடந்துச்சுப்பா?
பொங்கலை பொங்கலை வச்சு சங்குல பொங்கலை வச்சு பொங்கலை சங்குல வையடி.
இந்தாம்மா அம்மா ஏடு, அவங்க வந்து தூக்கி தூக்கி காட்டுறா.
ஏண்டி
அவனுக்கு அவ்வளோதான் ஆசை.
ஏண்டி அது என்ன
உயிர் போற இடத்துல நீ அடிக்கிற, உனக்கு அறிவு இருக்கா?
ஏண்டி ஏய் ராசாத்தி, நீ இப்படி தூக்கி காட்டுறிய,
அவன் என்னமாம்மா நீங்க பவுடர் அடிச்சு விடுறீங்களே, இது நல்லதா?
எங்க அடிக்க விட்ட நீ?
பான்ஸ் பவுடரு.
அந்த பிள்ளைக்கு அப்படி ஆசை வந்து அந்த பிள்ளை வந்து என்ன பண்றது?
ஏ ஏடா வா அம்மா.
அதான் மாட்டோம்னு சொல்லுது.
போற போக்குல ஒரு காட்டு காட்டிட்டு போறிய, என்ன விஷயம்?
வணக்கம்மா.
மங்களம் உண்டாகட்டும். பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாண்டு எல்லாருமே நல்லா இருக்கணும். அப்பதான் நம்மளும் நல்லா இருக்க முடியும். என்னம்மா?
நான் தூங்கிய நாள் அதுன்னு பண்ணீங்கல்ல, அப்ப இவ காதுல என்கிட்ட ஒண்ணு சொன்னான்,
ம்,
ஏடி பேசாம இரு.
என்னது?
அத பாரு அம்மா கிட்ட.
எங்க சொல்லு.
ஊனாம்பியே.
ஏ எனக்கு புரிஞ்சு போச்சு. வாய மூடு, முகரைங்களை பாரு. நீலாம் ஒரு பொம்பளையாடி, நீ இடத்த பாரு எவ்வளவு அழகா இருக்கு.
ஆமா
இனிமே இந்த பாட்டை பாடுவேன்.
பாருங்க, பாடின உங்களுக்கு கேட்டா எனக்கு எப்படி இருக்கும்?
நல்லா இருக்குமே.
எவ்வளவு அழகா இருக்கு பத்தியா?
அம்மா இங்க இருங்க.
இப்படி ஒரு இடத்தை இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லை.
அம்மா அதை பாத்தீங்களா? அன்னைக்கு எனக்கு மல்லாக்க படுக்க போட்டு போட்டா எடுத்தாங்க பாருங்க.
ஒன்னே மல்லாக்க போட்டான்.
எடுத்தாங்களா? எத்தனை பேர் எடுத்தாங்க?
ஒரு 5-6 பேர் போட்டு போட்டு எடுத்தாங்க.
அப்பா நம்மளுக்காக இந்த இடத்தை ஏற்பாடு பண்ணியிருக்காரு.
ஆமா,
நம்ம மனசு எப்படிலாம் இருந்தால் சந்தோஷப்படும் என்பதை நன்றாக புரிந்து கொண்டு இந்திரமித்த நந்தவனம் போல் அழகாக அம்சமாக அமைப்பாக ரொம்ப அகலமா அப்படியே சொரங்க பாதையில ஏறி வர்ற மாதிரி அழகான ஒரு அமைப்பு.
அகலமான இல்லை, அடுத்த வருஷம் ரெடி பண்ணிடுறேன்ட்டாங்க. அண்ணன் சொல்லிட்டாங்க. ம்,
உண்மையிலேயே பரன் மேல ஏறி காவல் பார்க்குற மாதிரியே இருக்கு இன்னைக்கு.
அப்படியாம்மா?
அப்படி ஒரு அமைப்பான இடம். இப்படிப்பட்ட இந்த இடத்தை எப்படி வர்ணிக்கலாம்? ஏண்டி நீ சந்தோஷமா இருக்கியா?
நான் மகிழ்ச்சி இன்னைக்கு.
நீ எப்படி இருக்க?
நான் எப்படி?
சொல்லுடி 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 சொல்லு சொல்லு.
சந்தோஷமா இருக்கியா?
ஆரோக்கியமா இருக்கியா? ஆரோக்கியத்தோட இருக்கியா?
ஆரோக்கியத்தோட தான் இருந்தேன். அப்புறம் அவர் பொண்டாட்டி சத்தம் போட்டுருச்சு, ஏன் புருஷன் கூட நீ எப்படி இருக்க அப்படின்னு விளக்க மாத்திட்டு சண்டைக்கு வந்துருச்சு.
ஏய், ஆரோக்கியத்தோட அப்படின்னா உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், கை கால ஆரோக்கியம், அந்த ஆரோக்கியத்தோட இருக்கியான்னு கேட்டேன்.
அப்புறம் நான் ஆரோக்கியத்தை விட்டு அந்த ஆரோக்கியத்தோட தான் இருந்தேன். அவர் பொண்டாட்டி சத்தம் போட வந்தா விட்டுட்டு இப்போ பீட்ரோட இருக்கேன்.
எது என்ன பீட்ரு ஜோசப்னு?
அப்புறம் ஜோஸ் அப்பு வந்தாரு.
ஆமா, அதை நீ அவளுக்கிட்ட சொல்லிக்க. ஆமா, அதனால இடத்த வர்ணிக்கணும். எப்படி வர்ணிக்கலாம் அப்படின்னு பார்க்கும் பொழுது போவோமா ஊர்வலம் போவோமா?
வேணும்.
ஏண்டி அறிவு கட்டவளை, அதுக்கு அவ தேவலை போலயே.
பழக்க தோஷத்துல வந்துருச்சுமா.
ஏமா
இப்ப அவளை எங்க அனுப்பிச்சிட்டு நீ புருஷனை தேடி வந்தேங்கிற.
தோழியா எப்படி இந்த பிள்ளை?
எப்படி பாத்தியல்ல?
அந்த பிள்ளை நான் கெடுக்கல, அது எங்களுக்கு எடுத்துக்கிட்டு இருக்கு.
இல்ல இல்ல,
இன்னைக்கு அதான் பிரச்சனையே.
எப்படி நான் சொல்றதுக்கு முன்னாடியே நீங்க முந்திக்கிட்டிய.
அதான் சொல்றேன்.
இன்னும் ஒழுங்கா பாடுறேன்.
அப்படி இல்லடி பாட்டு அதிசயமான பெண் தானே, புது சுகம் தேடி வந்தேனே.
சரிம்மா, சரி சரி.
நீ புருஷன் தேடுறதெல்லாம் இதுவா?
என்னம்மா அவனை பாரு எந்திரிச்சு நிக்கிறான்.
அதெல்லாம் இல்ல. ஆமா, அதனால என்ன சொல்ல போறேன்? அதிசயமான பெண் தானே, புது சுகம் தேடி வந்தேனே, போவோமா ஊர்கோலம் காலம் யாவும் பேரு.
புது சுகம் தேடி வந்தேனே.
ஏய் என்னடி இது டிப்பர் லோடு ஏத்தி வைக்கிற மாதிரி?
அம்மாவே பய. ஏ அந்த அம்மா ஏன்டி பயமுறுத்துற?
என்னடி இது?
ஏ நடுவுல என்ன சகப்பு கால தொங்குது?
இளங்கொடி தொங்குதுன்னு நினைக்கிறேன்.
என்னடி அதுக்குள்ளயுமா தொங்குது?
ஆலமரத்துல கட்டணும். இது என்னடா அது
ஏய் என்னடி இப்பதான் போன அதுங்களும் இப்படி வர்ற தள்ளிக்கிட்டு?
என்னடி கலந்துக்கிட்டு வந்து
இதுக்கு யாரு காரணம்?
ஏய் இந்தாடி எங்க எப்படி நெல்லு? என்னடி இது கம்பூச்சில தேன்றாட்டி கட்டின மாதிரியே இருக்கு.
ரொம்ப மேல இருக்குதா மாமா? ரொம்ப மேல இருக்கா? சரி இறக்கி கீழே வச்சுக்கோ.
கொஞ்சம் என்னடி புள்ளிய பூரா கீழே வந்துருச்சு மொத்தமா.
சொன்னதெல்லாம் கேக்குது.
ஏண்டி வைத்தியர் என்னடி சொன்னாரு?
நம்ம பிள்ளை சொல்றேன். வைத்தியர்கிட்ட போனேன் மாமா, அவர் விரல விட்டு பார்த்தாரு.
எது மாட்டான்றது போனியா?
இல்ல இல்ல, கணக்கு பண்ணி விரல விட்டு பார்த்தாரு.
அப்படியா? என்ன சொன்னாரு?
ஆடி பாடி வேலை செஞ்சா குழந்தை நல்லபடியா பிறக்கும்டாரு.
அப்ப அதனால இப்ப ஆடி பாடுங்கிற ஆடும்போது புள்ள நழுவிரும்ல.
ஆமா மாமா, பிள்ளை கீழே விழுந்துடக்கூடாது, அடியில தொட்டி கட்டி வச்சிருக்கேன், தங்கிக்குவேன்.
ஏண்டி ஒரு புள்ளையா இருந்தா அதுல தொங்கும், இது பார்த்தா நம்ம 10-15 புள்ள உள்ள இருக்க மாதிரி தெரியுது.
இது பிள்ளையா புளி மூட்டையான்னு தெரியல.
பழக்கமே சரியில்லையே.
சரி அவ ஆடணுமா?
அந்த அம்மா மிரண்டு போய் நிக்கிறாங்க பாவம்.
அவள் சுகப்பிரசவம் ஆகணுமா? ஆடுங்க.
ஏண்டி
என்னம்மா
என்னடி பொய்க்கால் குதிரை மாதிரியே வந்து நிக்கிற?
சும்மா இருங்கம்மா, இது வேற குடலெல்லாம் கீழே கலந்து தொங்குது.
சரி, உன்னால முடியாது எதுவுமே.
ஐயோ,
நீ என்ன பண்ற? அப்படி போய் ஓரமா உட்காந்து.
அப்படி ஓரமாக போய் உட்காந்ததுதான் பிரச்சனை. உங்களோட இருந்திருந்தா அவ்வளோ பிரச்சனையாக இருக்காது.
அப்படி என்ன பிரச்சனை? நீ ஏன் எது எல்லாத்தையும் பிரச்சனையாவே நீ நினைக்கிற?
ஏம்மா
ஏண்டி நாங்க பறவை விரட்ட போறோம், உன்னால ஆடி பாடி விளையாட முடியாது.
ம் ம்
நீ ஒரு புள்ளத்தாச்சிக்காரி புள்ள, அதனால அப்படி போய் நீ உட்கார்ந்து நாங்க
ம் அப்படி உட்காந்ததுதான் பிரச்சனைங்கிறேன். சைஸாக வந்து உட்காந்து
சரி அப்ப பேசாம நீ என்ன பண்ற? சேர் போட்டு உட்காந்துக்க.
ஐயோ, அவன் சேர போட்டாலும் விட மாட்டேன்ட்டாம்மா.
அப்ப நீ படுத்துரு, பாய போட்டு தூங்கிரு.
படுத்ததுதான் சிக்கல். அப்படி தாண்டி படுத்துட்டேன்னு தெரியாம அது ஏன் கேட்குற?
ஏண்டி இம்புட்டு வாய் பேசுறியே, எதுவும் சாப்பிட்டியா?
எங்க சாப்பிட்றதுமா?
இல்ல இல்ல இம்புட்டு வாய் பேசுறோம், அப்ப கத்தி இருக்கலாம்ல.
இரு, எங்க கத்த விட்டேன்? அவன் தான் வாயை அடைச்சிட்டானே.
என்னத்தடி
சரி, நீ இப்ப என்ன பண்ணலாம்னு முடிவுல இருக்க?
அதான் பண்ணிட்டானே, நான் எங்க பண்றது?
நான் இப்ப பறவை விரட்ட போறேன்.
அதனால தான் இந்த நிலைமையில் நிற்கிறான்.
பறவை விரட்ட போறேன். இந்த ஒரு விரட்டுல ஒண்ணு அது போகணும், அப்படி இல்லைன்னா நம்ம.
நம்ம போயிருவோம்.
ஆமா, அதனால ஆலோலம் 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 அழகான பச்சிகளே ஆலோலம் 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 அழகான பச்சிகளே ஆலோலம் காண கருங்குகிலே ஆலோலம் காண கருங்கு ஆலோலம் கள்ளத்த மெதுவா மெதுவா ஆடுறி அடியே கள்ளத்தார மெதுவா ஆடு கள்ளத்தார கூட்டங்களே ஆலோலம் சோ சோ.
சோ என்னடி பல்ட்டியா புள்ள வாய் வழியா வந்துருடி.
மாசமான பொம்பளை.